Hello friends, welcome to Jeni's World Plus. இன்றைக்கி நான் உங்களோட லைஃப்பில் யூஸ் ஆகக்கூடிய ஒரு சூப்பர் டாபிக் தான் கொண்டு வந்திருக்கேன். நம்ம இந்தியாவில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருக்கிற, ஆனால் ஃபாலோ பண்ணினா லைஃப் செட் ஆகிற சில ஜாப்பனீஸ் ஹேபிட்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த வீடியோ முடிகிற வரைக்கும் கேட்டிங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு சிறிய மாற்றமாவது வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். First method Kaizen. தினமும் கொஞ்சம் முன்னேறு. கைசன்னா சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா தினமும் கொஞ்சம் மெதுவாக இம்ப்ரூவ் ஆகணும்னு சொல்லி அர்த்தம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே நாளில் பெரிய சேஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போம். நம்ம லைஃபே ஒரு நாளில் மாறிடாதா அப்படின்னு தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் ஜாப்பனீஸ் ஸ்டைலில் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு ஒரு பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் பண்ணு, நாளைக்கு ஒரு பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் பண்ணு, அப்படியே ஒரு வருடம் போச்சுன்னா நம்ம வாழ்க்கையே முந்நூற்றி அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வாழ்க்கையில் நம்ம ஒரு சிறிய சிறிய முன்னேற்றங்கள் செய்து கொண்டே போனோம்னா ஒரு பெரிய க்ரோத் வரும் அப்படின்றதான் அவங்களோட கான்செப்டாக இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் புதுசாக ஒரு டிரைவிங் கிளாஸ் கற்றுக்கிறீங்க. ஒரே நாளில் டிரைவிங் எக்ஸ்பர்ட் ஆக முடியாது. ஆனால் தினமும் பத்து நிமிஷமாவது நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம் அப்படின்னா ஒரே மாதத்தில் கான்ஃபிடென்ஸ் நம்மளுக்கு வந்துடும். அதுதான் கைசன். ஸோ தினமும் ஒரு பர்சன்டேஜ் நம்மளை முன்னேற சொல்கிறது தான் இந்த கைசன் டெக்னிக். ஸோ இன்னையிலேருந்து கைசன் டெக்னிக்கை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். செகண்ட் மெத்தட் வந்து Shoshin. Shoshin அப்படின்றது ஒரு பிகினர் மைண்டு. நம்ம எதையுமே கற்றுக்கிற போகிறோம் அப்படின்னா ஓப்பன் மைண்டடாக இருக்கும். என்னன்னே நமக்கு தெரியாது, எந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் அந்த இடத்துல இருக்காது. நம்ம மைண்ட் ஃப்ரீயாக கற்றுக்குவோம். அதை தான் Shoshin அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பல விஷயத்த அது எளிது தானே, அதெல்லாம் ஒரு மேட்ரா அப்படின்னு நினப்போம். ஆனால் அதுலேயே நமக்கு தெரியாத மேட்ரு நிறையாவே இருக்கும். ஸோ நம்ம எது தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்லை, அந்த தெரிஞ்ச விஷயத்துலையும் பல தெரியாத தகவல்கள் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். ஸோ பிகினர் மைண்ட் எப்பயுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். Because அது வந்து எதையுமே ஜட்ஜ்மெண்ட் பண்ணாது. அதனால கற்றுக்கிறதுல நம்ம எப்பயுமே ஓப்பன் மைண்டடாக இருக்கணும். ஒரு புதிய விஷயம் நம்ம ட்ரை பண்ணும்போது ஃபியர் கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே வரும். ஆனால் ஜாப்பனீஸ் சொல்கிறாங்க, ஃபெயில் ஆனாலும் பரவாயில்லை, நீங்கள் ட்ரை பண்ணினீங்கன்னா அதுவே போதும். ஸோ நம்ம எப்பயுமே Shoshin மெத்தடில் நம்ம மைண்ட் ஓப்பனாக இருக்கணும். எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாத அந்த மைண்ட் செட்டில் நம்ம எல்லாத்தையுமே கற்றுக்க ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணணும். மூணாவது மெத்தட் Ikigai. வாழ்க்கையின் அர்த்தம் எனக்காக நான் வாழ போகிறேன். அதாவது நமக்கு பிடிச்சது, டேலண்ட் இருக்கிற விஷயம், சொசைட்டிக்கு யூஸ் ஆகுறது, அப்புறம் அதில் ஃப்யூச்சர் ஏர்னிங் வரும். இந்த நான்கும் மீட் ஆச்சுன்னா அதுதான் Ikigai அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது உதாரணத்துக்கு நீங்கள் பேசுகிறத ரொம்ப என்ஜாய் பண்ணுறீங்க, அதில் உங்களுக்கு நல்ல ஸ்கில் இருக்குது அப்படின்னா மற்றவங்களுக்கும் அதை கேட்டு இன்ஸ்பயர் ஆகுறாங்க அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா அதில் யூடியூப்பில் ஏர்னிங் கூட வரும். அப்படின்னா அதுதான் உங்கள் இகிகாய். உங்களோட டேலண்ட் எதில் இருக்கோ அதை ஜஸ்ட் டேலண்டாக மட்டுமே அப்படியே மெய்ப்போக்கில் இல்லாமல் அதோட அந்த டேலண்ட்டை நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்றது தான் இகிகாய் மெத்தட். நம்ம லைஃப்பில் வந்து நிறைய பேத்துக்கு நம்ம மோட்டிவ் பண்ணுவோம். நிறையா பேத்துக்கு ஒரு ஸ்கில் ட்ராயிங் தெரிஞ்சிச்சு அப்படின்னா ட்ராயிங் பண்ணுவீங்க. அது உங்களுக்குள்ளேயே நீங்கள் வச்சுக்காம உலகத்துக்கு தெரிகிற விதமாக மற்றவங்களுக்கு யூஸ் ஆகிற விதமாகவும் உங்களை நீங்கள் வளர்த்துக்கணும் அப்படின்றதான் இந்த Ikigai method. Fourth method Mottainai. எதையுமே நம்ம வேஸ்ட் ஆக்காமல் யூஸ் பண்ணணும் அப்படின்றத தான் இது குறிக்குதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில் சில பேர் டயத்தை வேஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் மணியை வேஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுவாங்க. ஜாப்பனீஸ் என்ன பண்ணுவாங்கன்னா எதுலேயுமே டிசிப்ளினை கடைபிடிப்பாங்க. அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை அவாய்ட் பண்ணுவாங்க, அன்வான்ட் பீப்புள்ஸை அவாய்ட் பண்ணுவாங்க, அன்வான்ட் தாட்ஸையும் அவாய்ட் பண்ணுவாங்களாம். இந்த மூணையும் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளோட லைஃப்பில் வந்து அவங்க லைஃப் வந்து ஒரு லைட் மாதிரி ஒளி மாதிரி ஆயிருமா. ஸோ மொத்த இணை மெத்தடை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களோட வாழ்க்கையே ஒளிமயமாயிரும். நம்ம வாழ்க்கையில் தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத பீப்புள்ஸ், தேவையில்லாத எண்ணங்கள், இது மூணை மட்டும் நீக்குனீங்கன்னா நீங்கள் மொத்தையில் ஜொலிப்பீங்களாம். ஸோ மொத்தையின் மெத்தடை ஜாப்பனீஸ் ரொம்ப யூஸ் பண்ணுவாங்களாம். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த ஃபோர்த்து மெத்தடான மொத்தையினையை வாழ்க்கையில் டெய்லி யூஸ் பண்ண பாருங்கள். அடுத்து ஃபிஃப்த்து மெத்தட் ஜின்ரின் யோகு, அதாவது மைண்டுக்கு ஃப்ரெஷ் ஏர் வர்ற மாதிரி. இது ஒரு ஃபாரஸ்ட் தெரப்பி மாதிரி. பட் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா நம்ம தினமும் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம இயற்கையோடு ஒன்றிணைஞ்சு நடக்கணுமா. பால்கனியில் நின்னாலும் பரவாயில்ல, லிட்டில் ஃப்ரெஷ் ஏர் வந்தாலும் பரவாயில்ல, லிட்டில் சைலன்ஸ் இருக்கணும், மைண்டு காம் ஆகணும். இதுதான் கான்செப்ட். காம் மைண்ட் இருந்தால் நம்ம எடுக்கக்கூடிய டிசிஷன் கூட கரெக்டாக இருக்கும். ஸோ ஜின்ரின் யோகுவை வந்து டெய்லி ஜாப்பனீஸ் மக்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க. டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது நம்ம யூஸ் பண்ணுற வீடு, பொருட்கள் எல்லாத்தையும் விட்டு விலகி இயற்கையோடு ஒன்றிச்சு அவங்க காம் மைண்டில் தான் அவங்களோட திட்டங்களை அவங்க தீட்டுவாங்களாம். ஸோ இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள். நம்ம காமாக இருக்கும்போது நம்மள்கிட்ட இருந்து வரக்கூடிய
அந்த உணர்வு நம்மளை சரியான பாதைக்கு கொண்டு போகும். அடுத்து சிக்ஸ்த்து ஸ்டெப் என்ன அப்படின்னா கன்சா, அதாவது நன்றி சொல்வது. கன்சானா கிராட்டிடியூட். நமக்கு என்ன இருக்குதோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம thanks சொல்லி பழகணும் அப்படின்றதான் இந்த கான்செப்ட். அந்த thank you சொல்லும்போது நம்மளோட மனசு எவ்வளோ பீஸாக அமைதியாக இருக்கும் அப்படின்றத நம்ம உணர்ந்து பார்த்தா தான் நம்ம தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அவங்க டெய்லி ஜாப்பனீஸ் என்ன பண்ணுவாங்களாம், நைட்டு ஒரு தடவையாவது அன்னைக்கு ஃபுல்லாக என்ன நடந்துச்சோ அதுக்கு thanks சொல்லி ஒரு நோட்டோ ஒரு டைரியோ போட்டு அவங்க எழுதுவாங்களாம். அதாவது உதாரணத்துக்கு அவங்க சொல்கிறாங்க, கிட்ஸ் ஹெல்த்தாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் சேஃபாக இருந்தாலும் ஓகே, ஒரு நியூ ஐடியா வந்திருந்தாலும் ஓகே, எல்லாத்துக்குமே ஒரு ஸ்மால் கிராட்டிடியூட், அதாவது thank you அப்படின்றத டெய்லி நீங்கள் எழுதணும். எழுத முடியாதவங்க நைட் அது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து நன்றி சொல்லணும். அப்போ அந்த நன்றி சொல்லும்போது நம்ம அடுத்த நாள் வந்து நமக்கு அதை விட நல்ல நாளாக அமையும் அப்படின்றது அவங்களோட ஒரு பெரிய நம்பிக்கையாகவே இருக்குது. இப்போது நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, அங்கே நிறைய பேருக்கு முடியாத நிலமை இருக்குது. ஆனால் நம்ம பிள்ளைங்க ஹெல்த்தியாக போகிறாங்க. சில பேர் எக்ஸாமே அட்டன் பண்ண முடியாமல் சில பிள்ளைங்க இருப்பாங்க. நம்ம பிள்ளை ஹெல்த்தியாக போய் எழுதிட்டு வருது. அதே மாதிரி வேனில் நம்ம பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். எத்தனையோ பிள்ளைங்க வேனில் போகும்போது ஆக்சிடெண்ட் அது இதுன்னு ஆகுது. நம்ம பிள்ளைங்க நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வராங்க. ஸோ அந்த எல்லா விஷயத்துக்கும் நம்ம thanks சொல்லும்போது, உதாரணத்துக்கு நீங்கள் கார்லேயே போகிறீங்க, காரில் போகும்போது அந்த கார் உங்களை எவ்வளோ சேஃபாக, ஒரு பைக் போகிறீங்க, அந்த பைக் உங்களை எவ்வளோ சேஃபாக கொண்டு போகுது. அந்த பைக்குக்கும் காருக்கும் கூட நம்ம ஒரு நாள் கூட நன்றி சொல்லியிருக்க மாட்டோம். அதெல்லாம் உயிர் இல்லாதது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. பட் ஒவ்வொன்றுக்குமே உயிர் இருக்குது. அதுக்கு நீங்கள் சொல்ல சொல்ல அது உங்களை வந்து ரொம்ப சேஃப்டியாக நீங்கள் கொண்டு போகும். இன்னையிலேருந்து நீங்கள் சொல்லி பாருங்கள், அதோட அந்த அஃபெக்ஷனை நீங்கள் உணர்வீங்க. அது நீங்கள் சொல்லும்போது தான் அந்தோட வேல்யூ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இன்னையிலேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்மளுக்கு என்ன நடக்குதோ, ஒரு ஜாப்பில் நம்மளுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுத்தா கூட அதை ஒரு thanks சொல்லி பழகுங்க. நம்ம பேசாமல் போன உறவுகள் நம்மள்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா thanks சொல்லி பழகுங்க. சும்மா நான் thanks சொல்ல எனக்கு பிடிக்காது அப்படின்றவங்க உங்களோட கடவுள்கிட்ட நீங்கள் thanks சொல்லுங்கள். கடவுள் நமக்காக எவ்வளவோ பண்ணுவாங்கல்ல, நம்மளுக்கு எதுவுமே நடக்கலைன்னா மட்டும்தான் நம்ம கடவுள்கிட்ட போய் வேண்டுவோம். அதே சமயம் நம்மளுக்கு சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதுக்கு thanks சொல்லிட்டு அப்படியே மறந்துடுவோம். டெய்லி thanks சொல்லுங்கள். எனக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்ததுக்கு, இந்த மாதிரி உறவுகளை கொடுத்ததுக்கு, என்னை எத்தனையோ பேர் ஒதுக்குனாலும் எனக்கு நல்ல அன்பான பாசமான உறவுகளை கொடுத்துருக்கீங்க, அதுக்கு நன்றி. உங்கள்கிட்ட இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் நன்றி சொல்லுங்கள், அதுவே போதும். இன்னையிலேருந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களை வந்து நல்லா வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு போகிறதுக்கு உதவக்கூடிய ஒரு சின்ன பைக்லேருந்து நம்மளுடைய பிள்ளைங்க வரைக்கும், நம்மளோட வாழ்க்கை வரைக்கும் எல்லாத்துக்கும் thanks சொல்லுங்கள். அதோட பலனை நீங்கள் வந்து கண்டிப்பாக உணர்வீங்க. அது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் லைஃப்பில் கொண்டு வரும். ஸோ கன்சாவை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். செவன்த் வந்து ஹன்சே, அதாவது தினசரி ரிஃப்ளெக்ட் பண்ணுறது. ஹன்சேனா இன்றைக்கி நான் என்ன பண்ணினேன் அப்படின்றத ஃபைவ் மினிட்ஸ் ரிஃப்ளெக்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு நம்ம என்ன சொன்னோம், நன்றி சொல்லணும்னு சொன்னோம். நன்றி சொன்னதுக்கு அப்புறமா அடுத்து இந்த ஸ்டெப்பை நீங்கள் பார்க்கணும். இன்றைக்கி ஃபுல்லாக நான் எப்படி இருந்தேன், நான் யார்கிட்ட சந்தோஷமாக பேசினேன், யார்கிட்ட அதிகமாக நான் கோவப்பட்டேன். நம்மளோட தப்பு நமக்கே தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தப்பே செய்யலை அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லார்ட்டையுமே சொல்லுவோம். சில பேர்கிட்ட தேவையே இல்லாமல் நம்ம கோவப்பட்டிருப்போம். ஆனால் அது நம்ம மேலே உள்ள நியாயம் மாதிரி பேசுவோம், அது நமக்கே தெரியும்ல. ஸோ நம்மளோட வாழ்க்கையை நம்மளே ரிஃப்ளெக்ட் பண்ணி எதில் நம்ம தப்பு விட்டுருக்கோம், எதில் நம்ம சரியாக இருக்கோம், இதுலேருந்து இதை நம்ம மாற்றிக்கணும்னு என்னைக்கு நீங்கள் உங்களையே திருத்திக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களோட வாழ்க்கை வேறு லெவலில் போகும் அப்படின்றது தான் இந்த ஹன்சே அப்படின்ற மெத்தட். ஜஸ்ட்டு இது நல்லா போச்சு, இதை இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்னு ரெண்டே ரெண்டு வழியை இதை நம்ம யூஸ் பண்ணோம். ஓகே, இது ஓகே, நல்லா தான் போய்கிட்டு இருக்கு, சரி இந்த இடத்துல நம்ம தப்பு விட்டுருக்கோம், நாளைக்கு நம்ம லைஃப்பில் இதை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லி உங்களோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுற மெத்தடு தான் ஹன்சே மெத்தட். ஜாப்பனீஸ் வந்து டெய்லி வேறு எது பண்ணுறாங்களோ இல்லையோ thanks சொல்லுவாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம எப்படி நம்ம லைஃப்பை மாற்றிக்கணும் அப்படின்றத பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே உங்கள் லைஃப்பை வந்து செல்ஃபாக க்ரோத் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய பெரிய விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் அடுத்த நாளே சேஞ்ச் வராது. ஆனால் உறுதியாக சொல்கிறேன், நல்ல மாற்றம் ஸ்லோவாக ஆரம்பிக்கும். ஜாப்பனீஸில் அவ்வளோ பேரும் இதை ஃபாலோ பண்ணுற ஒரு சின்ன சின்ன ஸ்மால் ஹேபிட்ஸ் தான். இதனால அவங்களோட லைஃப்பையே அவங்க ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்க. அதை நம்ம வாழ்க்கையில் யூஸ் பண்ணாமல் இருக்கலாமா? கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ஹேபிட்ஸில் உங்களுக்கு எந்த ஹேபிட் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை வந்து நான் இன்னையிலேருந்து என் லைஃப்பில் அப்ளை பண்ணலான் இருக்கேன் நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் லைஃப்பை சேஞ்ச் கொஞ்சமாவது பண்ணுன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் பல உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய நிறைய பாசிட்டிவ் விஷயத்தோட உங்களை நான் வந்து நெக்ஸ்ட்டு சந்திக்கிறேன். Bye. Thank you friends. Love you all.